நம்முடைய யூடியூப் சேனல்ல பிரதியுத்தரமாக நம்முடைய அன்புக்குரிய டாக்டர் ஜான் பால் அவர்கள் என்ன சொல்றாரு, அவருடைய சுயசரிதியை சொல்றாரு என்னன்னு கேட்ட, நான் தான் டாக்டர் ஜான் பால் பேசுறேன். அதாவது இன்றைய நாள்ல நம்ம தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, செப்டம்பர் 23ஆம் தேதி இயேசுவினுடைய இரண்டாம் வருகை வருகிறதுங்கிறத எப்படி இது பண்ண அப்படின்னு சொன்னா, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே நான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 5ஆம் நூற்றாண்டுகளுக்கு முன்பதாகவே என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, 1 2 என அப்படியே ஒண்ணு ஒன்னா எண்ணிக்கிட்டே பல வருடங்களா இருந்து கொண்டே இருந்தேன். வாழ்க்கையில என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், வாழ்க்கையில சல்லுன்னு முன்னேறலாமா அப்படின்னு சொல்லி 1 2 அப்படின்னு சொல்லி எண்ணிக்கொண்டே இருந்து கொண்டிருந்தேன். பிறகு அப்புறம் மறுபடியும் ஏதோ ஒரு கம்பெனியில இந்த பாம்பெல்லாம் பிடிப்பாங்க இல்லையா, பாம்பு பிடிக்கிற வேலையில இருந்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நாளடைவில் கடந்த நூற்றாண்டுகள்ல எனக்கு வயசு ஒரு 98 வயசு ஆச்சுன்னு உடனே என்ன பண்ணிட்டேன், அமெரிக்கன் ரொம்ப வயசாயிடுச்சுப்பா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. சரி ரைட்டு, அப்படியே நான் என்ன பண்ணேன், விவேகானந்தர் குறுக்கு சந்தில அப்படியே நடந்து போயிட்டே இருந்தேன். அப்பந்தான் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொன்னாப்புல, என்னன்னா இந்த மாதிரி ஊழியம் செஞ்சா, அதாவது பொய் சொல்லிக்கிட்டே இருந்தா பணம் கிடைக்கும், துட்டு கிடைக்கும், அதனூடாக சில காரியங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி யோசனை சொன்னாங்க. நானும் அதன் யோசனையின்படி அப்படியே ரோட்டோரமா போய்கிட்டு இருந்தேன். அப்புறம் அதுக்கு ஈக்குவலண்டா என் கூட வேலை பார்த்துருந்த மாலா ஜேம்ஸ் அவங்களும் வந்திருந்தாங்க. நானும் வரேன், இந்த மாதிரி புருடா விடுறது எப்படி அப்படிங்கிறத நாம கத்துக்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா காரன்ட்டையே இந்த பொய் சொல்றது எப்படி, அப்புறம் இந்த 1 2 3 என சொல்வது எப்படி அப்படிங்கிறதையும் நம்ம கற்றுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல போயிருக்கிறாங்க. போயிட்டு 1ன்னா 1, 2ன்னா 2, 3ன்னா 3 அப்படின்னு சொல்லி கத்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அப்படியே தொடர்ந்து கத்துக்கிட்டே வந்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் மாலா ஜேம்ஸ் கிட்ட, சிஸ்டர் இங்க வாங்க, நான் வந்து ஒரு டுபாக்கூர் சேனல் ஈடன் டிவி அப்படிங்கிற சேனல்ல வந்து நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க வந்து என்ன பண்ணணும், ஆமாங்க அப்படின்னு நீங்க மறுபடியும் ஒரு 2 நாள் கழிச்சு நீங்களும் ஒரு வீடியோ ஒண்ணு போடணும், சரிங்களா? அப்படி போட்டீங்க அப்படின்னா ரீச் ஆயிரும், ரீச் ஆயிட்டா பணம் வரும், புரியுதுங்களா? அப்புறம் மறுபடியும் 2000மோ 3000மோ அப்படி கேட்டா உடனே தந்துருவாங்க. அப்பாவி ஜனங்கள்லாம் இருக்கிறாங்க, சரிங்களா? அதனால நீங்க அந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி சில காரியங்கள் எல்லாம் அப்படியே உருட்டல் பிரட்டல் வேலைகள் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த விவிலிய நண்பர்கள்லாம் ஏற்கனவே புக்கில் எழுதி வச்சிருந்தாங்க. அதையும் கடனுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணிட்டேன், அப்படியே ஒன்று ஒன்றா பிரட்டி அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த யெகோவா விட்னஸினுடைய சில காரியங்கள், இந்த மொழிபெயர்ப்பு இதுகள் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த கிரேக்க இதெல்லாம் அப்படியே வச்சு அந்த இது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது என்னது நம்ம டக்குன்னு வரலையே, ஒரு முட்டாய் கடையில அந்த அப்படியே இது மாதிரி வச்சிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? சுருள சுருளியா இருக்கும். அது என்ன போனா இனிப்பு மிட்டாய். அந்த இனிப்பு மிட்டாயை அப்படியே சுத்தி ரவுண்டா வச்சிருப்பானுங்க. அந்த மாதிரி எழுத்து வந்து கிரேக்க எழுத்து அப்படியே சுத்தி சுத்தி இருக்கும். அதை வச்சு அப்படியே ஒரு ஜெராக்ஸ் மாதிரி எடுத்து பாருங்க, 1 2 3 ஆண்டவருடைய எண் வந்து 88, 88க்கும் 77க்கும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு உருட்டல் புரட்டலை விட்டு இந்த மாதிரியான சில காரியங்கள் எல்லாம் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தான் இப்போ தமிழ்நாட்டுல வந்து இறங்கி இருக்கிறேன். இதே இது அமெரிக்காக்காரன்ட்ட இந்த மாதிரி உருட்டல் புரட்டலை பேசணும்னு வைங்களேன், தூக்கி உள்ள வச்சிருவான். இருந்தாலும் தமிழன் தானே இழிச்சவாயன். அதனால இந்த மாதிரியான காரியத்தை நான் பண்ணி கொண்டு வருகிறேன். மீண்டுமாக அந்த கிங்டம் டிவிக்கு ஒரு 5000மோ 2000மோ 3000மோ எதையோ பணம் அனுப்பிச்சு விடுங்க. எதனால அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு வந்து கேட்கும். நீங்க அதன் ஊடாக நீங்க நல்ல ஒரு வாழ்க்கையில நல்லா வருவீங்க. இந்த பொய்யெல்லாம் அதை அப்படியே வச்சுக்கிட்டு நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இந்த மாதிரி 1 2 3 அப்படிங்கிறத கத்துக்கலாம். சரிங்களா?